ஆமென். இந்த படகு வார்த்தையினால் நிரப்பு. எத்தனை பேர் விசுவாசிக்கிற இந்த காலை நேரத்தில்? சிலது என்னை தேடி வந்துட்டு இருக்கு நம்புறவங்க மாத்திரம். என்னை தேடி வந்துட்டு இருக்கு, என் வலைய தேடி வருது, என் வீட்டை தேடி வருது, என் வாழ்க்கையை தேடி வருது, உன் குடும்பத்தை தேடி வருது. பறிபட்டு போன அநேக காரியங்கள் உன் வலையில சிக்க கூடாதுன்னு பறிபட்டு போன அநேக காரியங்கள். லக்கா ராபாலா சாந்தாலா ரீபாலா கதரா. ஆராதிங்க பார்க்கலாம். விடுதலையோடு தேவ கரத்தில் விட்டு கொடுத்து வார்த்தையின்படி, வார்த்தையின்படி உன்னை தேடி வருகிறது, உன்னை தேடி வருகிறது, உங்களை தேடி வருகிறது. விசுவாசத்தோட நம்பிக்கையோட தேவனுக்கு மகிமை செலுத்து சபையே. லக்கா ராபா சந்தலரியா தலரியா தரா. அவருடைய வாக்கு ஒன்றும் பொய் சொல்லாது. ஹல்லேலூயா. நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை போவீரோ, நீர் சொல்லியோ. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வார்த்தை நிறைவேறுவதற்கான பாதை. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு முறை ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில். ஹல்லேலூயா. ஒரு முறை என்னிடம் குறித்திட்ட காலத்தில் நீர் அனுப்பின வார்த்தைகள், நீர் அனுப்பின வார்த்தை ஒருபோதும் வெறுமையா. நம்பிக்கையோடு இந்த வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இயேசுவே, இயேசுவே, நீர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உம் விருப்பத்தை நிறைவேற்றுமே. நீர் உன் விருப்பப்படி நேற்று வலைய போட்ட, இன்று அவர் விருப்பப்படி வலைய போடுகிறார். வர வேண்டியவைகள் வந்து சேரும். ஆமென். இயேசுவே, இயேசுவே, நீர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உம் விருப்பத்தை நீர் சேர்த்து பாடுவோம். நீர் சொல்லியும் நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து. ஒரு முறை என்னிடம், ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில். ஹல்லேலூயா. ஒரு முறை என்னிடம். Thank you அப்பா.
ஆமென். பேதுரு படகு திரும்ப ஆழத்துக்கு போய் அவன் வலையை போட்டு நிரப்பப்படணுங்கிறது பேதுரு விருப்பமா ஆண்டவர் விருப்பமா? ஹலோ, ஆண்டவர் விருப்பம். அதே போலதான் உங்களுக்கு சில வார்த்தை தந்து இதை நிறைவேற்றணுங்கிறது உங்க விருப்பம் கிடையாது, இது அவர். உலகத்திட்ட கேட்டா சொல்லுங்க, என்ன உன் லைஃப்ல நடக்குதுன்னு கேட்டா தைரியமா சொல்ல, ஏன் விருப்பம் இல்லை? ஆமே, ஹல்லேலூயா. ஏன் விருப்பம் இல்லை? நான் கேட்டல்ல இந்த வார்த்தை தந்தது, நான் கேட்டல்ல இந்த ஆழத்துக்கு கொண்டு போனது, நான் கேட்டல்ல வலைய போட வச்சேன், இது என் அப்பா விருப்பம், என்ன வேணாலும் நடக்கட்டும். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? என் தகப்பனின் விருப்பம் நிறைவேறுகிறது. இந்த படகில் என் தகப்பனின் விருப்பம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடே Glory! ஹல்லேலூயா. அதே நேரத்தில் இன்னொரு நற்செய்தி சொல்ல விரும்புகிறேன். நான் விரும்புகிறது தடைபடலாம், ஆனால் என் அப்பா விரும்புகிறது தடைபடாது. நான் நினைக்கிறது தடைபடலாம், என் தகப்பன் செய்ய நினைக்கிறது தடைபடாது. நான் செய்ய நினைக்கிற அநேக காரியங்கள் ஸ்டாப் ஆகலாம், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. விசுவாசிக்கிற கரங்களை தட்டி என் கர்த்தர் தமது விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். ஏன்பா வார்த்தை தான் இருக்குதுல, அப்புறம் ஏன் திரும்ப உன்னை ஆழத்துக்கு கூட்டு போறா? கூப்பிட்டு சொல்லுங்க, இது ஏன் விருப்பம் இல்லை, இது அவர் விருப்பம். அதான் நேற்றுக்கு தான் வலையை போட்டு வலை காலியா தானே வந்துச்சு, திரும்ப ஏன் வலையை போடுற? இது ஏன் விருப்பம் இல்லை, இது அவர் விருப்பம். ஹல்லேலூயா, ஆமென். இப்படி சொல்ல முடியுதா தேவ பிள்ளைய? தேவ ஜன ஜனத்துக்கு முன்பாக சொல்லுங்கள். கேட்கும்போது என்ன நினைப்ப, பைத்தியக்காரன். இந்த காலத்துல அவர் மேல விசுவாசமா? ஹல்லேலூயா. இன்னும் அவரை சார் இப்படிதான் சொல்ல உலகம் பிடிக்கிறது வரதான் சொல்லுவாங்க, பிடிச்ச பிறகு ஆமென் ஆமென். உன்னை நிரப்பிட்டு அடைக்க வேண்டியதெல்லாம் அடைப்பார். ஆமென். அதுவரை நீ சைலண்ட் ஆக. நிறைய வாய் இன்னைக்கு பேசிட்டு இருக்குது, உன்னை சைலண்ட் ஆக்கிட்டார். இனி உன்னை பேச வைப்பார், அநேக வாயை சைலண்ட் ஆக்குவார். என் லைஃப்ல இது நடக்கும் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ சொன்ன வார்த்தையை புராபா சதரபோலை கதரா. நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ.
ஒரு முறை என்னிடம் சொன்னதை, ஒரு முறை என் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில், ஹல்லேலூயா, ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட. எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும், என் விருப்பம் அல்ல அவர் விருப்பம் நடந்து கொண்டிருக்கிறார். ஆமென். இன்னையில இருந்து சொல்லுங்க, யார் கேட்டாலும் சொல்லுங்க, என்ன உன் லைஃப்ல நடக்குதுன்னு கேட்டா அப்படி கண்ணை முழிச்சிட்டு நிக்காதீங்க, வாயை திறந்து சொல்லுங்க, என் விருப்பம் அல்ல என் தகப்பனின் விருப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. என் விருப்பம் அல்ல என் தகப்பனுடைய விருப்பம் நடக்கிறது. இது எனக்கு வலியா இருந்தாலும் பரவாயில்ல, இது எனக்கு கடினமா இருந்தாலும் பரவாயில்ல, இது ஆழமா இருந்தாலும் பரவாயில்ல, என் விருப்பம் அல்ல என் தகப்பனின் விருப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் நீ. ஆமென். அவர் விருப்பத்தை நிறைவேற்று எத்தனை பாத்திரங்கள் இந்த பூமியில் நல்லதா இருக்கும் போது, ஹல்லேலூயா, எந்த பாத்திரம் ரொம்ப நம்ம வீட்டுல பயன்படுமோ அந்த பாத்திரம் ரொம்ப கழுவப்படும், அந்த பாத்திரம் ரொம்ப தீயில இருக்கும். மற்ற பாத்திரத்தை விட அது அழகு இருக்காது. மற்ற பாத்திரங்கள் எல்லாம் ஷோகேஸ்ல இருக்கும். ஆனா எது ரொம்ப பயன்படுமோ, நமக்குன்னு எது பயன்படுமோ அந்த பாத்திரம் சில வேதனையின் பாதையில் நடக்கும். ஏன் கர்த்தர் உங்களை சில பாதையில நடத்துறாருன்னா, நீ அவருக்கான பாத்திரம், நீ மற்ற பாத்திரத்தை போல அல்ல, நீ அவருக்கான பாத்திரம். சில உள்ளத்திற்கென்று இந்த வார்த்தை கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ அவருக்கான வெசல், நீ அவருக்கான பாத்திரம். ஒரு விஷயம் அப்படியே கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்து, உன் விருப்பம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. எத்தனை பேர் கேட்கறீங்க, உங்க விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு தான் என்னை இப்படி நடத்துறீங்களா ஆண்டவரே? ஏன்னு கேட்டு யாராவது வந்திருக்கிறீங்களா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? தான் எல்லா மீட்டிங்கும் வாரேனே ஆண்டவரே, எல்லா மீட்டிங்ல அட்டன் பண்றேன் ஆண்டவரே, ஏன்னா ஏன் எனக்கு மட்டும், எனக்கு மட்டும், எனக்கு மட்டும்? இது உன் விருப்பம் கிடையாது, இது என் விருப்பம். ஆமென். இயேசு ஜெபிக்கிறார், பிதாவே இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய விருப்பத்தின்படி. பிதா சைலண்ட் ஆயிட்டா. ஏன் தெரியுமா? இந்த பாத்திரத்தை நீ பானம் பண்ணணுங்கிறது என் விருப்பம், என் விருப்பம். அதே போலதான் சில வாழ்க்கையில சைலண்டா இருக்கிறார். ஏன்னா இது உன் விருப்பம் கிடையாது பானம் பண்ணணுங்கிறது, இந்த பாதையில நடக்கணுங்கிறது உன் விருப்பம் அல்ல, இது பிதாவின் விருப்பம். தைரியத்தோட காலை வைக்க வச்சுட்டாரு, வெட்கத்துல விட மாட்டார். நீ கண்டு களி கூறத்தக்கதாய் உன் கண்கள் அதிசயத்தை காண பண்ணுவார்.
லாகரப சந்தல ரியாதல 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 ரியாதர லேப்ரா மாமா ஷகத ரிபோரோ ஹொந்தலோ ரிகாஷியா தல ரியாதர ரபோ லேப்ரா மாமா ஷதரல ரியா. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் ஆகாய விண்மீனாய் ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் சொல்லுங்க. ஆண்டவர் வாக்கு பலிக்கும் ஆகாய விண்மீனாய் பெருகு மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபரின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோ மாட்சி பெற்றுயர்ந்திடு. குறுகிட மாட்டோம், குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு ஆ குறுகிட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, அவர் எனக்கு தந்த பாத்திரத்தை விட உனக்கு தந்த பாத்திரம் ரொம்ப லெகுவானது. ஆமென். தம்முடைய செல்ல பிள்ளைக்கு, நேசகுமாரனுக்கு தான் இந்த பாத்திரத்தை எடுத்து கொடுக்கிறார். பல முறை சொல்ற வார்த்தை, இஸ்மவேலுக்கு அனுமதிக்கப்படாத ஒன்று ஈசாக்குக்கு அனுமதிக்கப்பட்டது. இஸ்மவேல் பிறந்த போது அவர் பலி கேட்கவில்லை, ஆனால் ஈசாக்கு பிறந்த போது பலி கேட்டார். ஏண்டவர் இஸ்மவேலும் ஆபிரகாம் பிள்ளை தானே, ஈசாக்கும் பிள்ளை. ஏன் இஸ்மவேலுக்கு இந்த பாதை இல்லை, ஈசாக்குக்கு இந்த பாதை? நான் ஒரே வேர்ட்ல முடிப்பார். இஸ்மவேல் குமாரன், ஈசாக்கு நேசகுமாரன். பலருக்கு அனுமதிக்கப்படாத பாதை சபை உனக்கு அனுமதிக்கப்படுதுன்னா உன் மேல அப்பா வச்சிருக்கிற அன்பு ஒரு ஸ்டெப். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? என்ன அப்பா பார்க்கிற வித வித்தியாசம், என்ன அப்பா நடத்துற வித வித்தியாசம். நம்புறவங்க கைகளை தட்டி அந்த நல்ல தகப்பனுக்கு மகிமை. ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்தில்? இந்த ஒரு பாடலை விசுவாசத்தோட, நீ குறுகிட மாட்டாய். நடக்கிற பாதை, நடக்கிற ஆழம் உன்னை குறுக வைக்கவோ, திரும்ப வெட்கத்திற்குட்படுத்தவோ, திரும்ப இந்த ஆழத்துல உன்னை கொண்டு போய் அமிழ்த்துவதற்கல்ல. ஹல்லேலூயா. வார்த்தைக்கு முன் நீ போன ஆழத்திற்கும் வார்த்தைக்கு பின் நீ போகிற ஆழத்திற்கு வித்தியாசம் உண்டு. வார்த்தைக்கு முன் நீ சந்திக்கிற சூழ்நிலைக்கும் வார்த்தைக்கு பின் நீ சந்திக்கிற சூழ்நிலைக்கு வித்தியாசம் உண்டு. அசேம் ஆழமாய் தான் இருக்கும் ஒருவேளை, ஆனால் வார்த்தைக்கு முன் சந்தித்த ஆழம் நீ வெட்கத்தோட வந்தாய், வார்த்தைக்கு பின் சந்திக்கிற ஆழம் நீ சந்தோஷத்தோட வரப்போகிறாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் தேவன் என்னை களிகூர பண்ணுவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஹல்லேலூயா, ஆமென்.
மகிமைப்படுத்தி உன்னை அலங்கரிப்பார். ஆமே. ஆனந்த துதி ஒலி கேட்கும்.